ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Bhagavad Gita உண்மை உருவில் 11வது அத்தியாயம் விஸ்வரூபம் 45வது ஸ்லோகம். திரும்ப சொல்லுங்க. அதிருஷ்டபூர்வம் கிருஷிதோஸ்மி திருஷ்ட்வா பயேன ச பிரவிதம் மனோ மே ததேவ மே தர்ஷய தேவரூபம் பிரசீத தேவேஷ ஜகன்னிவாச. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தேவத்திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. பொருளுரை. அர்ஜுனன் எப்போதும் கிருஷ்ணருடன் நெருக்கமாக உள்ளான். ஏனெனில் அவன் அவருக்கு மிகவும் பிரியமான நண்பன். மேலும் ஒரு பிரியமான நண்பன் தனது நண்பனின் வைபவத்தை கண்டு மனமகிழ்வது போல தனது நண்பரான கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதிலும் அவரால் இத்தகு அற்புதமான விஸ்வரூபத்தை காட்ட முடியும் என்பதிலும் அர்ஜுனன் மிகவும் மகிழ்ச்சியுற்றான். ஆனால் அதே சமயத்தில் அந்த விஸ்வரூபத்தை பார்த்த பின்னர் தனது களங்கமற்ற நட்பினால் கிருஷ்ணருக்கு பற்பல அபராதங்களை தான் இழைத்து விட்டதாக பயப்படுகின்றான். அத்தகு பயத்திற்கு காரணம் ஏதும் இல்லை என்ற போதிலும் அவனது மனம் பயத்தால் குழம்பியுள்ளது. எனவே நாராயண ரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். ஏனெனில் அவரால் எந்த ரூபத்தையும் எடுக்க முடியும். இந்த பௌதிக உலகம் எவ்வாறு தற்காலிகமானதோ அவ்வாறே இந்த விஸ்வரூபமும் பௌதிகமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஆனால் வைகுண்ட லோகங்களில் அவர் தனது தெய்வீக ரூபத்தில் 4 கரங்களுடன் நாராயணராக விளங்குகிறார். ஆன்மீக வானில் எண்ணற்ற லோகங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணர் தனது விரிவங்கத்தின் மூலம் அவை ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு பெயர்களுடன் வீற்றுள்ளார். இவ்வாறாக வைகுண்ட லோகங்களில் தோன்றியுள்ள ரூபங்களில் ஒன்றினை காண அர்ஜுனன் விருப்பப்பட்டான். ஒவ்வொரு வைகுண்ட லோகத்திலும் நாராயணனின் ரூபம் நான்கு கரங்களுடன் உள்ள போதிலும் அந்த நான்கு கரங்களில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரையை அவர் தாங்கியுள்ள விதம் வேறுபடுகின்றது. இந்த நான்கு சின்னங்களை நான்கு கரங்களில் வைத்திருப்பதன் அடிப்படையில் நாராயணருக்கு வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. இந்த ரூபங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடில்லை என்பதால் நான்கு கரங்களுடைய ரூபத்தை காட்டுமாறு அர்ஜுனன் வேண்டுகிறான். நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நாமினே. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வத தேவி கௌரவாணி பிரச்சாரணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்ய தேசதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இங்கே 11வது அத்தியாயம் விஸ்வரூபத்தை தொடர்ந்து படிச்சிட்ருக்கோம். இங்கே விஸ்வரூப தரிசனம் எல்லாம் அர்ஜுனன் பார்த்த பிறகு இப்போ அர்ஜுனனுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத இந்த ஸ்லோகம் அடுத்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் அர்ஜுனனுடைய இந்த வேண்டுகோளுக்கு பகவான் எப்படி அவர் இந்த ரூபத்தை காட்டுறார் அப்படின்ற விவரங்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்களில் விவரிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆரம்பத்தில் அர்ஜுனன் தான் இந்த விஸ்வரூபத்தை காட்ட சொல்லி கேட்டான். அது அர்ஜுனுடைய விருப்பம். இப்போ அர்ஜுனுடைய விருப்பத்தை பகவான் பூர்த்தி செய்து அதனால இந்த ஸ்லோகத்தில் சொல்கிற மாதிரி அர்ஜுனனுக்கு ஒரு விதத்தில் மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். அவனே சொல்கிறான், நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்னு. ஆனாலும் அதே சமயத்தில் இப்போ அந்த குறிப்பாக காலரூப பற்றின அந்த வர்ணனைகளை படிக்கும்போது நம்ம பார்க்குறோம், அர்ஜுனனுடைய உணர்வு ஆரம்பத்தில் ஒரு மாதிரி விஸ்வரூபத்தை பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. வியந்து பார்க்குறான், இவ்வளவு பிரம்மாண்டமான இவ்வளவு விஷயங்கள் ஒரே இடத்துல இருந்து பார்க்கறது வந்து பெரிய வியப்பை கொடுக்கிறது.
அந்த வியப்பு பின்னர் காலரூப பார்க்கும்போது எல்லாமே எப்படி பகவானால் அழிக்கப்படுகிறது, குறிப்பாக பீஷ்மா, துரோணா, கர்ணா போன்ற பெரிய பெரிய வீரர்கள் எல்லாம் அப்படி பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தில் அந்த பற்களால் நசுக்கப்பட்டு அவர்கள் அழிக்கப்படுறதை பார்க்கும்போது அர்ஜுனனுக்கு பயம் உண்டாகிறது. இப்போ அதனால அர்ஜுனன் எந்த ரூபத்தை பார்க்கணும்னு கேட்டானோ அந்த ரூபம் இனி வேண்டாம், நீங்க மறுபடியும் உங்களுடைய அந்த தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்னு இப்போ இந்த ஸ்லோகத்தில் கேட்கறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போது ஸ்ரீல பிரபுபாதருடைய பொருளுரைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூருடைய பொருளுரையில் அவருடைய விளக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா, இங்கே ஆக்சுவலாக இந்த ஸ்லோகத்தில் இந்த உங்களுடைய தெய்வீக ரூபத்தை காட்டுங்கள் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் பிரபுபாதர் பொருளுரையில் வந்து நான்கு கை ரூபத்தை காட்ட சொல்லி அர்ஜுனன் கேட்கிறதாக விவரிக்கிறார். வைகுண்ட ரூபத்தை காட்ட சொல்லி கேட்கிறதாக. இது அடுத்த ஸ்லோகத்தில் ஆக்சுவலாக அர்ஜுனன் அதை கேட்குறான். ஆனாலும் பிரபுபாதர் இங்கே முன்னாடியே அதை சொல்லிடுறாரு. ஏன்னா விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் அவருடைய விளக்க உரையில் அவர் சொல்கிறார், இந்த ததேவ ரூபா அப்படின்னு சொல்லும்போது அதாவது அந்த குறிப்பிட்ட ரூபத்தை வந்து அர்ஜுனன் கேட்கிறதாக குறிப்பிடுறார். எந்த ரூபம்னா வசுதேவருக்கு முன்பு தோன்றினார் இல்லையா அந்த நான்கு கை ரூபம், வசுதேவ புத்திரனாக, அந்த ரூபம் ரொம்ப இனிமையான ரூபம். அது எனக்கு கோடி மடங்கு அதிகமாக பிரியமான ஒரு ரூபம் என்பதால் அந்த ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறதாக இங்கே விவரிக்கிறார். அதே சமயத்தில் அர்ஜுனன் இன்னொரு வேண்டுகோள் விடுக்கிறான், என்னிடம் தயவு காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான், இந்த மாபெரும் இந்த விஸ்வரூபம் இருக்கு இல்லையா, பயங்கரமான பகவானுடைய அந்த சக்தி வெளிப்படுத்தக்கூடிய அந்த விஸ்வரூபம் இனி என்னிடம் இந்த ரூபத்தை காட்ட வேணாம் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறான். ஸோ இன்னொரு கருத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டிய போது அர்ஜுனன் பார்த்த அனைத்து ரூபங்களுக்கும் பிறப்பிடமாக அந்த விஸ்வரூபத்துல அர்ஜுனன் பல ரூபங்களை பார்க்குறான், பல விஷயங்களை பார்க்குறான். அது எல்லா ரூபங்களுக்கும் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணரின் உடலை இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்த மாதிரி அந்த ரெண்டு கை ரெண்டு காலோட அந்த மனித உருவில பார்த்துட்டு இருந்த அந்த அர்ஜுனனை அந்த கிருஷ்ணரை அந்த சமயத்தில், அதாவது விஸ்வரூபத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரூபத்தை அர்ஜுனன் பார்க்கல. ஏன்னா அந்த சமயத்தில் அர்ஜுனன் யோகமாயா சக்தியால் மூடப்பட்டிருந்தான். அதனால அவனுக்கு அந்த விஸ்வரூபம் மட்டுமே காட்சி தெரிந்தது. அதுக்காக தான் கிருஷ்ணர் அந்த திவ்ய சக்ஷு, திவ்யமான கண்களை கொடுத்தார், விசேஷமானது. ஸோ இப்போ அதனால அர்ஜுனன் இப்போ அந்த ரூபத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்போ ஸ்ரீல பிரபுபாதர் பொருளுரையில் இந்த ஸ்லோகத்தை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துகிறார். ஸ்லோகத்தில் இருக்கிற கருத்து, இந்த ரூபம், இந்த விஸ்வரூபம் ரொம்ப ஒரு விதத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது தான். ஏன்னா எப்படி ஒரு நண்பன் ரொம்ப செல்வந்தனாக இருக்கான், ரொம்ப செல்வாக்குடையவனாக இருக்கான் அப்படின்னா அது நமக்கு தெரிய வரும்போது நமக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஓ, இப்படிப்பட்ட ஒரு நண்பன் நமக்கு இருக்கானே அப்படின்னு சொல்லி. நீண்ட நாளுக்கு முன்னாடி நான் ஒரு பத்திரிகையில் ஒரு விஷயம் படித்தேன். ஒரு ரெண்டு ரெண்டு பிரபலங்களுடைய மகன்கள் வந்து ஒரு வேற ஒரு மாநிலத்தில், இங்கே சென்னையிலிருந்து அவங்க பாம்பேயில் போய் படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் சக மாணவர்களாக தான் பழகுறாங்க. அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப பிரபலம், இந்தியா முழுக்க தெரிஞ்ச ஒருத்தருடைய மகன். ஆனால் இன்னொருத்தருக்கு அது தெரியாது. ஆனால் சக மாணவர்களாக அவங்க பழகிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 வருஷம் அவங்க படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் அவருக்கு தெரிய வர்றது, இதுதான் என்னுடைய நண்பன், இவருடைய இன்னார் இன்னாருடைய மகன் அப்படின்னு சொல்லி. அப்போ அவருக்கு வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அந்த இன்னொரு நண்பனுக்கு. நம்மளுடைய அவரும் ஒரு பிரபலமான ஒரு நபருடைய மகன்தான் இன்னொரு நண்பனும் இருந்தாலும் இவர் இன்னும் ரொம்ப பெரிய ஒரு பிரபலம்.
பெரிய நிலையில் இருக்கார் அப்படின்னு தெரிய வரும்போது அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி இங்கே பிரபுபாத் சொல்கிறார், அது இயற்கையான ஒரு விஷயம்தான், அது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது தான். ஆனாலும் அதே சமயத்தில் இங்கே முன்பு அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில இருந்த அந்த அன்பு பரிமாற்றம், அந்த நட்பு, அது இல்லாமல் போகும்போது, ஏன்னா இப்போ இவ்வளவு பெரிய அந்த பிரம்மாண்டமான அந்த விஸ்வரூபத்தை பார்க்கும்போது அங்கே அந்த மாதிரியான உறவை காட்ட முடியல, அந்த அன்பு பரிமாற்றம் இல்லை. ஸோ அதனால தான் இப்போ அர்ஜுனனுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, மறுபடியும் அவனுடைய அந்த அன்பு பரிமாற்றத்தை மறுபடியும் நிலைநாட்டுக்கணும் அப்படின்னு அவன் விரும்புகிறான். அது இயற்கையான ஒரு விஷயம். பகவான் ஒரு உயர்ந்த அர்ஜுனனை போல ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பக்தர் இந்த மாதிரி இறைவனை கண்டு பயப்படுறது அப்படின்றது வந்து ஒரு வினோதமாக இருக்கும், அந்த மாதிரி நெருங்கிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு பக்தருக்கு. ஸோ அதனால இப்போ இந்த மாதிரி கேட்குறான். அதே போல் பிரபுபாதர் வந்து இங்கே பொருளுரையில் இந்த வைகுண்ட லோகத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு கை ரூபங்கள் பற்றி அழகான ஒரு விவரத்தை கொடுக்குறார். ஆரம்பத்தில் நான் இந்த கிருஷ்ண பக்திக்கு வந்தபோது இந்த பாகவதம் முதல் ஸ்கந்தத்தினுடைய அட்டப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் இருக்கும். அந்த வைகுண்ட லோகத்தில் பகவான் நாராயணருடைய வெவ்வேறு ரூபங்கள் வரையப்பட்டிருக்கும். அது இதுதான் அப்படின்ற விவரம் தெரியாத போது பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, பேர் தான் வேறு வேறையாக இருக்குது. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தான்னு வெவ்வேறு பேராக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பின்னர் பகவத்கீதையில் இந்த பொருளுரை படிக்கும்போது பக்தர்கிட்ட இருந்து கேட்கும்போது அது புரிய வந்தது. இது வந்து உண்மையிலே வைகுண்ட லோகத்தை பற்றி, வைகுண்ட லோகத்தை அப்படியே வரையப்பட்டிருக்கு. அங்கே என்ன இருக்கோ, எப்படி ஒவ்வொரு லோகத்துலேயும் பகவான் ஒவ்வொரு தனிப்பட்ட ரூபத்தில் இருக்கார், அந்த ரூபம் எப்படி வேறுபடுத்தி பார்க்கப்படுது. பார்க்கறதுக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், எல்லாம் நீல வர்ணத்தில் இருக்கிறார், எல்லா ரூபமும் நான்கு கை ரூபமாக இருக்குது, எல்லாமே அழகாக இருக்குது, எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி. ஈவன் மற்ற வைகுண்ட வாசிகள் கூட அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஸோ பகவானுடைய இந்த ஒவ்வொரு ரூபமும் வேறுபடுத்தி பார்க்கறதுக்கான ஒரு விஷயம் அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த சங்கு சக்கர கதா பத்மம் அப்படின்ற விஷயம் இங்கே விவரிக்கிறார்.
ஸோ இப்போ இந்த விஸ்வரூபம் அத்தியாயத்தை மொத்தமாக நாம் இதுவரைக்கும் பார்த்ததை வச்சு பார்க்கும்போது பார்த்தோம்னா, அல்லது இதுக்கு முன்னாடி அத்தியாயங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது, கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் அப்படின்றத அர்ஜுனன் வந்து தத்துவபூர்வமாக ஏற்றிருக்கிறான். அதில் வந்து குழப்பமே கிடையாது. பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பகவான் அப்படின்னு சொல்லி முந்தைய அத்தியாயத்தில், இப்போ இந்த அத்தியாயத்தில் எல்லாமே அர்ஜுனன் பேசுகிற விஷயங்களை வச்சு அதில் அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் கிடையாது. இப்போ இந்த அத்தியாயத்தில் விஸ்வரூபத்தை காட்ட சொல்லி கேட்டதுக்கு காரணம், இப்போ பகவான் வந்து முந்தைய அத்தியாயத்தில் ஆம் சர்வஸ்ய பிரபவ மத்த சர்வம் பிரவர்த்தத்தைன்னு சொல்லும்போது அதை இப்போ விஷுவலாக அப்படியே காட்சியாக அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறான். இயற்கையாகவே இப்போ இந்த பௌத்திக உலகத்தில் கூட நம்ம பார்க்கும்போது பெரும்பாலான மக்கள் அவங்க ஒரு சவால் விடுறாங்க, நீங்கள் இறைவனை காட்டுங்க, கடவுளை காட்டுங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்து பகவானை பார்த்தால் நம்பலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ ஏன்னா இப்போ கோயிலுக்கு வந்தால் கூட அவங்க இங்கே பகவானுடைய ரூபத்தை பார்த்தா கூட, கிருஷ்ணரை பார்த்தா கூட, அவருக்கு ரெண்டு கை இருக்கு, நம்மளை பாரு தான் இருக்கிறார் பார்க்கறதுக்கு, அவரும் நம்மள ஒருத்தர் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இயற்கையாகவே அவங்களுக்கு அப்போ நம்ம கடவுளை நேரில் பார்த்தா ஒரு வேளை நம்ம நம்ப முடியுமோ, அவர் வேற மாதிரி இருப்பாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு. அதனால தான் எப்போவுமே நம்ம இந்த ஒரு ஒரு சவாலான ஒரு கேள்வியை எதிர்கொள்ள வேண்டிகிட்டே இருக்கு. கடவுளை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் இங்க கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரியான ஒரு ரூபம் இல்லாம ரொம்ப பயங்கரமான ஒரு ரூபத்தை காட்டுறார். இப்போ அர்ஜுனன் யார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவன் ஒரு க்ஷத்ரியன். அவனுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு சிறந்த வீரன். பொதுவாகவே சத்திரியர்களுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது, பயம் அறியாதவர்கள். இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய அர்ஜுனன் இங்க இப்போ பயப்படுறான் இந்த விஸ்வரூபத்தை பார்க்கும்போது. அது இயற்கையான ஒரு விஷயம். இப்போ சத்திரியர்கள் பயம் அறியாதவர்கள் அப்படின்னா போர்க்களத்துல என்ன போனா, இப்போ அர்ஜுனனுக்கு பீஷ்மர், துரோணர் போன்றவர்கள் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம், ஏன்னா அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய திறமை அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்கலாம். ஆனால் இந்த விஸ்வரூபத்தை ஒப்பிடும்போது விஸ்வரூபம் அப்படின்றது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. யாரை எதிர்த்து வெல்றது வந்து ஒரு சவாலாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பகவானுடைய அந்த விஸ்வரூபத்துக்குள்ளே இப்போ போட்டு நசுக்கப்பட்டு அழிக்கப்படுறத வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக இயற்கையாகவே யாராக இருந்தாலும் அந்த ஒரு பய உணர்வு வரதான் செய்யும். அதனால தான் நம்ம பார்க்கலாம், சினிமாலாம் கூட வந்து வில்லன்கள் வந்து எப்போவுமே அப்படியே பயங்கரமான ஒரு தோற்றத்தில் இருப்பாங்க. உடம்பெல்லாம் அப்படியே பெரிய இருக்கிறதுலே உயரமான ஆளாக இருப்பாங்க, ரொம்ப தடாத்திரமான ஆளாக இருப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப பிரபலமான இந்த ஹாலிவுட் படம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிங் காங், அது என்னது அந்த பாம்பு ஒரு இது வச்சு இருந்தது இன்னொரு படம், அனகோண்டா, இந்த இந்த டைனோசர், அந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்தா அப்படியே பெருசாக ஸ்க்ரீனே பத்தாமல் ஸ்க்ரீனுக்கு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அப்படிதான் காட்டுவாங்க. ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும்போது இயற்கையாகவே நமக்கு அதை பார்க்கும்போது பயம் வருது. ஸோ இப்போ அர்ஜுனனுடைய நிலை அந்த மாதிரி தான். அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரூபம், எல்லாமே இருக்கிற இடத்துல இருந்து அத்தனை விஷயங்களும், பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் எப்படி படைக்கப்படுது, எப்படி அழிக்கப்படுது, எல்லாமே முற்றிலும் ஒரே இடத்துல இருந்து பார்க்க முடியுது அப்படின்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நமக்கு ரொம்ப கஷ்டம், ஏன்னா நம்மளாம் அப்படி அனுபவப்படுறது இல்லை. ஸோ அதனால தான் அர்ஜுனனுக்கு வந்து அந்த பயம் உண்டாக்குறது. ஸோ இப்போ அர்ஜுனன் வந்து இந்த விஸ்வரூபத்தை பார்க்கும்போது அதில் இவ்வளவு பெரிய ஆட்கள் எல்லாம் கொல்லப்படுறாங்க, இவ்வளவு பயங்கரமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த பயம் வருது. இப்போ நமக்கே சப்போஸ் உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு கப்பலில் அல்லது ஒரு படகுல வந்து நம்ம ஒரு கடலில் போய் பயணம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கப்பல் நல்லா என்ன பெரிய கப்பலாக கூட இருக்கலாம். ஆனால் கடலோடு ஒப்பிடும்போது அந்த கப்பல் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப பயங்கரமான ஒரு பலத்த மழை, காற்று, இடி மின்னல்லாம் வரும்போது அலை அதிகமாச்சு அப்படின்னா பெரிய கப்பல் கூட கவிழ்ந்து போகிறது வாய்ப்புகள் இருக்குது நிறையவே, பெரிய பெரிய கப்பல்கள் கூட. வரலாறுல எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். டைட்டானிக் மாதிரியான பெரிய கப்பல், எந்த கப்பல் வந்து விபத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அறிவிச்சாங்களோ அது கூட விபத்துக்குள்ளானதை நம்ம பார்க்குறோம்.
அப்போ அவ்வளவு பெரிய ஒரு ரொம்ப பாதுகாப்பான ஒரு கப்பலில் இருக்கும் அப்படின்னு நினைச்சா கூட கடல் முன்னாடி எந்த ஒரு பெரிய கப்பலுமே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த கடலே வந்து அதுவாக ஓய்ந்து அந்த அலைகள் எல்லாம் சாதாரண நிலைக்கு வந்தால் ஒழிய நமக்கு பாதுகாப்பு கிடையாது. ஸோ அதனால தான் அர்ஜுனன் பார்க்க விருப்பப்பட்ட ரூபமாக இருந்தால் கூட இனி இப்படிப்பட்ட ரூபம் பார்க்க அவனுக்கு விருப்பம் கிடையாது. இது வந்து இப்படி சில சமயத்தில் குரு மகாராஜ் வந்து ஒரு உபன்யாசத்தில் சொல்கிறார், திரு பக்தி விகாஸ் மகாராஜ், சில சமயத்தில் மக்கள் வந்து இந்த பயங்கரமான இந்த ஹாரர் மூவி பார்க்கறதுக்கு விருப்பப்பட்டு போவாங்க. நாங்கள் உள்ளே போட்டு அது ஆரம்பித்த உடனே ஒவ்வொரு அந்த அதிர்ச்சி ஊட்டக்கூடிய அந்த காட்சியெல்லாம் வரும்போது பயந்து பயந்து உட்காந்துட்டு இருப்பாங்க, ஏன்டா வந்தோன்னு மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் அர்ஜுனன் விருப்பப்பட்டு கேட்டாலுமே இப்போது ஏண்டா கேட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை. ஸோ அதனால தான் விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் தெளிவாக சொல்கிறார், இனி இந்த மாதிரி இந்த ரூபத்தை காட்ட வேணாம் அப்படின்னு தெளிவாகவே சொல்கிறார். ஏன்னா இப்போ அர்ஜுனனால முன்ன இருந்த மாதிரியான அந்த அன்பு பரிமாற்றம், அந்த நெருக்கமான உறவு ஏற்படுத்திக்க முடியல இந்த ரூபத்தோட. ஸோ நம்ம பார்க்கலாம், இன்னைக்கு உலகத்தில் பல மதங்கள் கடவுளை கண்டு பயப்படணும், நீ பயப்படலைன்னா நீ நரகத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தோடவே பயமுறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய மதங்கள், அந்த மாதிரியான பயிற்சிகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக கடவுளை கண்டு பயம் உண்டாகணும். இறைவன் மீதான அந்த பயம் இல்லை அப்படின்னா யாரும் எந்த ஒரு சட்டத்தையும் மதிக்காம அவங்க அவங்க சொந்த விருப்பத்தின்படி செயல்பட ஆகும்போது அப்போ பெரும் குழப்பம் உண்டாகும். ஒரு அரசாங்கம் அப்படின்னு இருக்குன்னா அந்த அரசாங்கத்தை கண்டு பிரஜைகள் பயப்படணும், அந்த அரசாங்கத்தினுடைய சட்டத்தை மதிக்க தயாராக இருக்கணும். ஆனால் அது வந்து ஆரம்ப நிலை. எப்போவுமே பயந்துக்கிட்டே இருந்தால் அங்கே வந்து ஒரு நல்ல சுமூகமான ஒரு அன்பு பரிமாற்றம் இருக்க முடியாது. அந்த அன்பு பரிமாற்றம் இல்லைன்னா அங்கே அந்த அரசாங்கத்துக்கும் பிரஜைகளுக்கும் இடையிலான அந்த உறவு வந்து நீடிக்காது. அது எப்பவுமே ஒரு மாதிரி ஒரு விரக்தியான ஒரு நிலையில, ஒரு அதிருப்தியான ஒரு நிலையில தான் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இன்னைக்கு உலகத்துல இருக்கிறத நம்ம நடைமுறையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மதம்ன்ற பேரில் பயிற்சி செய்யக்கூடிய இடங்கள்லையும் நம்ம பார்க்குறோம். இந்த அரசாங்கம் சார்ந்த இந்த பிரஜைகள் சார்ந்த விஷயத்துலையும் அதை நம்ம பார்க்க முடியுது. ஏன் வந்து மக்கள் வந்து ஒரு திருப்தி அடைய முடியல? எவ்வளவுதான் பயிற்சி செய்தாலும், எவ்வளவுதான் அவங்க இப்போ கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அல்லது மற்ற மதங்களாக இருக்கட்டும், அதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 லிமிட்டுக்கு மேலே அவங்களால மேலே போக முடியல. அவங்க வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்களால கடவுளை நெருங்க முடியுது. அதுக்கு மேலே கடவுளுக்கு அன்பு செலுத்தலாம், அவரை இன்னும் நெருங்கி வரலாம், கடவுளுடனான இப்போ நம்ம வந்து சொல்கிற மாதிரி சாந்த, தாசிய, சாக்கிய, வத்சல்ய, மாதுரிய பாவ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு நெருக்கமான அன்பு பரிமாற்றத்தில் ஈடுபடலாம். கடவுள் ரொம்ப இனிமையானவர், கடவுள் ரொம்ப கருணை வாய்ந்தவர், கடவுள் ரொம்ப ஆனந்தமயமானவர், ரொம்ப அழகானவர் அப்படின்ற கான்செப்ட் அங்கே அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. அப்படின்னும் போது அது வந்து எப்பவுமே ஒரு மாதிரி உங்களை விலைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களை வந்து கடவுளை நெருங்கவே விடாது. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு அதிருப்தியான ஒரு நிலை தான் இருந்துட்டு இருக்கும். ஆரம்பத்தில் அது இருக்கணும் தான். ஏன்னா இப்போ அந்த ஒரு ஒரு சட்டத்திட்டத்தை மதிக்கிற வரைக்கும் அது இருக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ எப்படி இந்த கிருஷ்ண பக்தி பயிற்சியில் ஈடுபடக்கூடிய பக்தர்கள் இயற்கையாகவே இறைவன் மீதான அந்த அன்பை வளர்த்து கொண்ட பிறகும் பகவானுடனான அந்த மரியாதை, பகவான் மீதான அந்த நெருக்கம் வந்தாலும் கூட அந்த மரியாதை குறையாம அவங்க சுமூகமான பரஸ்பரமான அந்த அன்பு பரிமாற்றம் இருந்தாலுமே கூட, ரொம்ப நெருக்கமான அன்பு பரிமாற்றம் இருந்தால் கூட, பகவான் பகவான் தான், நான் அவருடைய சேவகன் தான் அப்படின்ற அந்த விஷயத்துல உறுதியாக இருக்காங்க. பகவானுக்கு சேவை செய்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. பகவானோட அந்த அன்பு பரிமாற்றம், அவரை திருப்திப்படுத்தணுன்றது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அங்கே வந்து அவங்களுடைய அந்த நெருக்கத்தை அவங்க துஷ்பிரயோகம் பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த பௌத்திக உலகத்தில் பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய அனுபவம் என்ன அப்படின்னா, யாராவது ஒரு பெரிய நபர் நமக்கு நெருக்கமாயிட்டாங்க, ஒரு பெரிய செல்வந்தர் கூட நமக்கு உறவு வந்துருச்சு, ஒரு பெரிய மந்திரி கூட நமக்கு நெருக்கம் வந்துருச்சுன்னா உடனே அந்த பதவியை அந்த பணத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி லாபம் அடையலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அதை துஷ்பிரயோகம் பண்ணதுக்கு தான் நம்ம பார்க்குறோம்.
அப்கோர்ஸ் இங்கேயும் அது நடக்கிறத நம்ம பார்க்குறோம். சில சமயத்தில் பக்தின்ற பேரில் உள்ள வந்துட்டு பக்தி சார்ந்து நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், பகவான் பேரை சொல்லி நம்ம என்ன பலன் அடையலாம் அப்படின்னு பார்க்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்த உடனே தூய்மை அடைஞ்சிறது கிடையாது. ஆனால் சரியான புரிதலோட ஒருத்தங்க முன்னேறும்போது அந்த மனப்பான்மை இருக்கிறது கிடையாது. பக்தர்கள் மாறாக கிருஷ்ணர்கிட்ட நம்ம எடுத்துக்கலாம், பக்தின்ற பேரில் இங்கே கோயிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது பதிலாக அவங்க கிருஷ்ணருக்கு கொடுக்கணும், கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மனப்பான்மையை வளர்த்துக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அந்த மனப்பான்மை வளரணும் அப்படின்னா இந்த இறைவன் மீதான அந்த பயம்ன்ற அந்த நிலையை கடந்து அதுக்கு அப்பாற்பட்டு இறைவனை நேசிக்கணுன்ற நிலைக்கு வரணும். இறைவனை நேசிக்க முடியும். இறைவன் அந்த மாதிரியான அன்பு பரிமாற்றத்தை விரும்புகிறவர். அந்த மாதிரி நெருங்கி பக்தர்கள் கூட அன்பு பரிமாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்காக தான் அவர் இருக்கிறார். அவருடைய விருப்பம் அதுதான் அப்படின்றது நமக்கு தெரிய வந்தது அப்படின்னா, தெரிய வந்து அதுக்காக நம்ம செயல்படுறோம் அப்படின்னா, அந்த விதத்தில் நம்ம முன்னேற்றம் அடைகிறோம்னா அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய பூரணத்துவம். ஸோ இங்கே அர்ஜுனனுடைய விருப்பம் அதுவாக தான் இருக்கு. அர்ஜுனன் வந்து இந்த விஸ்வரூபத்தை பார்க்கணும்னு கேட்டிருந்தாலுமே கூட அவனுக்கு அதில் அவ்வளவா திருப்தி இல்லை. ஏன்னா அது ஒரு பயத்தை கொடுக்கறது, அவனுக்கும் பகவானுக்கும் இடையிலான அந்த உறவை வந்து நெருக்கமாக வர விடலை. ஸோ அதனால் அவனுக்கு திருப்தி கிடையாது. அதனால தான் இப்போது மறுபடியும் பகவானுடைய அந்த திவ்யமான ரூபத்தை காட்ட சொல்லி கேட்குறான். ஸோ அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்களில் நம்ம பார்க்கலாம், பகவான் அந்த ரூபத்தை காட்டுறார், அடுத்து என்ன நடக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மை உருவில் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி.